கலாச்சாரம் அப்படிங்கிறதும் மூட நம்பிக்கை அப்படிங்கிறதும் ஒன்று. கலாச்சாரத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா கலாச்சாரம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஏன் கொஸ்டின் பண்ணாம ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம், மூட நம்பிக்கைகளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம். ஆனால் இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறதையும் ஆனால் நம்ம உண்மையிலே ஃபாலோ பண்ணிருக்கிறதுக்குள்ளே நடுவில் இருக்க அந்த டிஃப்ரென்ஸை வந்து இந்த புக்கில் சொல்கிறாங்க. இப்போ வந்து ஸ்கூல்லையே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு பையன் வந்து தப்பு பண்ணிட்டான், ஏதாவது ஒரு தப்பு பண்ணான்னா உடனே என்ன ப என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, நீ வந்து கேர்ள்ஸ் பக்கத்தில் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ ஆனால் எந்த டீச்சருமே அந்த பையன் பண்ண தப்புக்கு பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த பொண்ணுங்களை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல. இப்போ நான் வந்து எது கலாச்சாரம் அப்படிங்கிற புக்கை பற்றி சொல்கிறேன். அதாவது இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு கலாச்சாரம்னா என்ன, ஒவ்வொருத்தவங்களுக்கும் கலாச்சாரம் அப்படிங்கிற அந்த வேர்டை பற்றி ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி கலாச்சாரம் அப்படின்னா என்னது, கலாச்சாரம் அப்படிங்கிறதும் மூட நம்பிக்கை அப்படிங்கிறதும் ஒன்றா? ஏன்னா கலாச்சாரம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஏன் கொஸ்டின் பண்ணாம ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம், மூட நம்பிக்கைகளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண தான் செய்கிறோம். ஸோ கலாச்சாரத்துக்கும் மூட நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்திய கலாச்சாரம் உண்மையிலே மக்களுக்கு ஒரு நல்ல கல்ச்சரா இருக்கா? நல்ல கல்ச்சர் தான், ஆனால் அதில் உள்ள சில நன்மைகளை நன்மைகளையும் சொல்கிறாங்க, அதே மாதிரி அதில் உள்ள சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸையும் சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து அது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறதையும் ஆனால் நம்ம உண்மையிலே ஃபாலோ பண்ணிருக்கிறதுக்குள்ளே நடுவில் இருக்க அந்த டிஃப்ரென்ஸை வந்து இந்த புக்கில் சொல்கிறாங்க. என்னன்னா, நம்மளாம் சொல்கிறோம் இந்தியன் கல்ச்சரில் பெண்களை தெய்வமாக வழிபடுறோம் அப்படின்னு சொல்லி சில பெண் தெய்வங்களெல்லாம் சொல்கிறோம், ஆறுகளுக்கெல்லாம் பெண்களோட பேர் தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம பேசும்போது இப்படி சொன்னாலுமே உண்மையிலே என்ன பண்ணுறாங்க அப் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஹஸ்பண்ட் இறந்துட்டா ஒய்ஃபை வந்து அதே தீயில போட்டு எரிக்கிற பழக்கம் இருக்க தான் செஞ்சுது. அப்போ அவங்க வந்து பெண்களை தெய்வமா வச்சு வழிபடுறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி பண்றது வந்து அப்போ சொல்றதுக்கும் அது ப்ராக்டிக்கலாக இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. அதுக்கப்புறம் கலாச்சாரம் வந்து எப்படி எப்படி தொழிலாளி வர்க்க தொழிலாளர் வர்க்கத்துக்கு சா பாதகமாகவும் முதலாளி வர்க்கத்துக்கு சாதகமாகவும் எப்படி அவங்க கல்ச்சரை வந்து கட்டமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்ச்சரை வந்து அது இப்போ வந்து ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கும் போது அது பெண்களோட விருப்பங்கள், பெண்களோட தேவைகளையும் அதையும் பொருட்படுத்தி தான் அந்த கல்ச்சரை உருவாக்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதில் வந்து சர்ச் பண்ணுறாங்க. அப்படி பா அப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, பெண்களை இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கும் போது பெண்களோட பெண்கள் அப்படிங்கிற ஒரு இதையே அவங்க கணக்குல எடுத்துக்கல அப்படின்னு சொல்லி இதை சொல்றாங்க.
அதுக்கு சில எக்ஸாம்பிள்.
அதுக்கு இந்த புக்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ வந்து ஸ்கூல்லையே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு பையன் வந்து தப்பு பண்ணிட்டான், ஏதாவது ஒரு தப்பு பண்ணான்னா உடனே என்ன ப என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, நீ வந்து கேர்ள்ஸ் பக்கத்தில் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ணணும்னா, ஸ்கூலில் வந்து தனித்தனியாக உட்கார வச்சுப்பாங்க, பாய்ஸ் இந்த சைடு கேர்ள்ஸ் இந்த சைடு தானே, அப்படிதான் இந்தியன் ஸ்கூல்ஸில் உட்கார வைக்கிறாங்க. அப்போ வந்து கேர்ள்ஸ் சைடில் போய் உட்காருனோடனே அது வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு அவமானமாக இருக்கும். கூட படிக்கிற பசங்கெல்லாம் ஏ வந்து ஒரு கேர்ள் கேர்ள்ஸ் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அப்போ அது அவனுக்கு ஒரு அவமானமாக இருக்கும், அதனால இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் எந்த டீச்சருமே அந்த பையன் பண்ண தப்புக்கு பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவில் போய் தானே உட்கார வைக்கிறாங்க. அது கேர்ள்ஸ் பக்கத்தில் உட்கார்றது ஒரு பையனுக்கு எந்த அளவுக்கு அவமானமா இருக்கோ அதே மாதிரி தானே அந்த கேர்ள்ஸ்க்கும் இருந்திருக்கும் ஒரு பையன் பக்கத்தில் உட்கார்றது. அப்போ அந்த பொண்ணுங்களை பத்தி அவங்க வந்து அவங்க அவங்க பொண்ணுங்களை பத்தி யோசிக்கவே இல்லைல்ல.
ம்.
முதல்ல பொண்ணுங்க அப்ப அது அதுல ஆட்டோமேட்டிக்கா பொண்ணுங்க பொண்ணுங்கன்னா ஒரு படி கீழேங்கிற மாமி
ம்
ஆமா, பனிஷ்மெண்ட்டுங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய
மாதிரி கன்வே ஆயிருக்குல்ல. ஆஹ் பார்க்க வேண்டிய இதே இல்லை இல்ல,
இல்ல.
ஆ
அப்படியே எடுத்துக்கலாம்.
அதாவது அவன அவன் வந்து அந்த பையனை வந்து அவமானப்படுத்துறதா அவங்க நினைச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணுங்களுக்குள்ள
உம்
அதாவது
பொண்ணுக்கு
அதுவே தப்பு தானே. பையனை பொண்ணுகிட்ட உட்கார வச்சா அப்ப நீ பொண்ணு அப்படிங்கிறதே அவமானம்ங்கிற மீனிங் அதுல கன்வே ஆகுதுல்ல.
அது ஒரு அவமானம்.
இல்ல.
அப்படி இல்லை, ஒரு பையனை ஒரு பொண்ணுன்னு சொன்னா அது அவனுக்கு அவமானம் தான். ஒரு ப- ஒரு பொண்ணை ஒரு பையன் சொன்னா அவமானம் தான்.
இல்ல, நீங்க சொல்றது வந்து ஒரு பொது கருத்துல தப்பு இல்லைங்கள.
ஆ ஆ.
ஆனா அது கலாச்சாரமா அப்படித்தானே இங்க வந்திருக்குங்கிறத சொல்றாங்க. இந்த இந்த டாபிக் வந்து கலாச்சாரம்.
ம்
அப்ப அப்படிதான் கலாச்சாரமா இருந்திருக்கு.
இன்னொன்னு என்ன சொல்ற,
ம் ம்.
பெண்கள் வந்து ஒரு படி கீழே தான் இருந்திருக்கு. அதைத்தான் வந்து அந்த பையனுக்கு புரிய வைக்கிறாங்க.
ஆ.
நீ இப்படி எல்லாம் பண்ணிட்ட அப்படின்னா நீ டிஸ்குவாலிஃபைடு, நீ ஆம்பளையா இருக்கிறது தகுதி இல்லாத ஒரு பையன், ஒரு ஆளு அப்படிங்கிறத அவனுக்கு சொல்லி கொடுக்க சொல்றாங்க. அப்ப கலாச்சாரம்ன்றது அதுதான்ன்ற மீனிங்.
ம்.
அது நம்ம கலாச்சாரத்திலேயே அப்படி இருக்கு அப்படிங்கிற மீனிங் ஆயிடும்.
இன்னொன்னு காலம் காலம் காலமாவே பெண்களை மட்டம் தட்டி தான் வச்சிருக்காங்க. பெண்களோட உடைய எல்லாத்தையுமே மட்டம் தட்டி தான் வச்சிருக்காங்க. நான் பெண்களின் ஆடை வரலாறும் அரசியலும் அந்த புக்கில் கூட படித்தேன். என்னன்னா, இப்போ ஒருத்தன் வந்து ஒரு தப்பு பண்ணான்னா அவனுக்கு வந்து பொண்ணு ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை போட்டு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது, சும்மா இப்போ சும்மா கிண்டலுக்கு கூட பாவாடை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றது, அப் எல்லாமே இன்டெரக்டா ஒரு பொண்ணை டீஸ் பண்றது, இல்லை ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை டீஸ் பண்றது, பொண்ணுங்களால ஒரு படி கீழே தான் அந்த மாதிரி இருக்கிறது.
ம். ஆமா, ஒரு ஆ, பேச்சுவார்த்தை எல்லா இடத்துலயும் இருக்கிறது தானே. நீ நீ புடவை கட்டிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதாவது அவங்கள வந்து இழிவுபடுத்துறதா சொல்றதா சொல்லுவாங்க.
நீ புடவை கட்டிக்கிட்டா
ஆனா அதுதான் உண்மையும் கூட. அப்படிதான் மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் இருக்கு.
ஆ அந்த எண்ணமே வந்து அது எப் இந்த கலாச்சாரத்தினால தானே அப்படி ஒரு எண்ணமே. ஸோ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எது ஒண்ணுமே இது கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை அப்படியே ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. கலாச்சாரம் வந்து ஒருவேளை அது வந்து கலாச்சாரம் அது வந்து அந்த பீரியட்ல அவங்களுக்கு தேவையானதா கூட இருக்கலாம். இப்போ அது தேவையே இல்லை நம்மளுக்கு. ஆனா நம்ம கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு இதை பிடிச்சி தொங்கிட்டு நம்ம வந்து அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க வேண்டாம், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கலாச்சாரம்ங்கிறது நம்மளும் வந்து இது கரெக்டா தப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நம்ம அதை ஃபாலோ பண்ணா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உள்ள எஜுகேஷனல் சிஸ்டம் கூட உயர்தட்டு மக்கள் மக்களுக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ நம் இப்போ உள்ள எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, நல்லா மனப்பாடம் நான் நல்லா மனப்பாடம் பண்ணி பேப்பர்ல மனப்பாடம் பண்ணதை அப்படியே எழுதுனா மார்க்கு, இல்லைன்னா மார்க் இல்லை. ஏன்னா இப்போ உள்ள ஸ்கூல்ஸ்ல இப்போ எனக்கு ஒரு புரிஞ்சிருச்சு, நான் அதை அப்படியே புரிஞ்சதை எழுதுறேன்னு சொன்னா இந்த நிமிஷம் மார்க் போட மாட்டாங்க. புக்ல இருக்க மாதிரியே நீ எழுதுறியா மார்க் போடுறேன், புக்ல உள்ள அதே டேம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு மெமரைஸ் பண்ற ஒரு சிஸ்டம் தான் நம்மளோட இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் அப்படிங்கிறது. அப்போ வந்து அது யாருக்கு சாதகமா இருக்குன்னா, காலங்காலமாவே வேதங்களையே மனப்பாடம் பண்ணி இருக்கிற அந்த ஒரு சொசைட்டிக்கு அது வந்து ஈஸியா வந்துருது. ஆனா காலங்காலமா வந்து உடல் உழைப்புல ஈடுபட்டு இருந்த மக்களுக்கு மனப்பாடம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒண்ணா இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து அது பழக்கமே இல்லாத ஒண்ணு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அது ஈஸியா வரதில்லை. ஸோ எஜுகேஷன் சிஸ்டமே ஒரு குறிப்பிட்ட சொசைட்டிக்கு தான் சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சூப்பர். வேற எதுவும் ஞாபகம் இருக்குதா? அப்போதான் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க, ஸ்டூடெண்ட்டு கேள்வி கேட்கறது.
அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கூலுக்குள்ள ஒரு குரூப் வந்து இப்ப நாலு பசங்க சேர்ந்து ஒரு விஷயத்துக்காக ஸ்ட்ரைக் பண்றாங்க. அப்போ உடனே ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் என்ன செய்யும், அந்த ஸ்டூடெண்ட்ஸா அடிச்சு திட்டி ஒன்று கண்டிக்கும் இல்லை தண்டிச்சு அப்படியே ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்களே தவிர, நீங்க ஸ்ட்ரைக் பண்ணா எப்படி மித்தவங்க அதனால பப்ளிக்கு பாதிப்பு இல்லாம நீங்க வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது இல்லை, ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கறது வந்து அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஸ்ட்ரைக்கை ப்ராப்பரா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா இவங்க வந்து ஸ்கூல்லேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு ஒருத்தனை ஒரு எயித்து ஒரு அவனுக்குன்னு ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணவோ அவனுக்குன்னு ஒரு ஐடியாலஜி அவன் கிரியேட் பண்ணிக்கவோ அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் வரைக்கும் எப்படின்னா, டீச்சர் ஒன்று சொல்லிட்டா அதை கேளு, அதை எதிர்த்து பேசாத, அந்த மாதிரி இருந்தாதான் நல்ல பையன் நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்குறதுனால வளர்ந்தவங்க அவன் என்னன்னா ஸ்கூல் வரைக்கும் டீச்சர் சொல்லுவாங்க கேட்டு பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அடுத்து வளர்ந்து வேலைக்கு போனோடனே அவன் வந்து அவனுக்கு மேலே இருக்கிற முதலாளி சொன்னதை அப்படியே கேட்டுக்கிறான். அப்போ அவனுக்கு வந்து நம்மளுக்கு வேணுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்ம போராடலாம் அப்படிங்கிற அந்த போராட்ட குணத்தை அவனோட சின்ன வயசுல இருந்தே அவன் அவனோட இதுல இருந்து மனசுல இருந்து அழிச்சிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எல்லாம் அவங்க அவங்க மனசுல இருக்கிறத பேச அலோவ் பண்ணுங்க.
ம்.
டீச்சர் அவனுக்கு ஒரு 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 டீச்சர் சொல்றது தப்புனா அவனோட ஒப்பீனியனை சொல்ல விடுங்க. டீச்சரை எதிர்த்து பேசினாலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க.
அதுவும் கலாச்சாரத்துக்குள்ளேயே வந்துடும். வயசுல மூத்தவங்கள ஏத்து பேசக்கூடாது, இது நம்ம கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி கலாச்சாரத்துக்கு கீழே அதை கொண்டு வந்துருவாங்க.
எதிர்த்து பேசக்கூடாது.
நீ டீச்சர் படிக்க வேண்டிய புக்கை நீ படிச்சுட்ட.
எல்லாமே கலாச்சாரம் தான் டிசைட் பண்ற மாதிரி இருக்கு.
என்னது
நீ டீச்சர்லாம் படிக்க வேண்டிய புக்கை இப்போ நீ படிச்சுட்டு எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற, எங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிற.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து தொழிற்சா தொழிலாளர் சங்கங்கள் வந்து ஏன் அவ்வளோ எஃபெக்டிவா இல்லை அப்படின்னா, ஸ்கூல்ல இருந்தே இதே மாதிரி ஸ்ட்ரைக் பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு, இப்போ ஸ்கூல்ல வந்து நம்மளுக்கு மேலே உள்ளவங்க சொல்றது நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு ஸ்கூல்லயே அவன் மனச மனசு அந்த கருத்தை விதைக்கிறதுனால தொழில் தொழிலாளர்களுக்கும் அதே மாதிரி அவங்க ஸ்டூடெண்ட் தானே வளர்ந்து இந்த மாதிரி வேலை பார்க்க போறது.
ம்.
அப்போ அவங்களுக்கும் ஓ முதலாளி அப்போ நமக்கு மேலே இருக்காங்க, அப்போ அவங்க சொன்னா நம்ம கேட்டுதான் ஆகணும் போல, அது வந்து அவங்க சொல்றது தப்பாகவே இருந்தாலும் நம்ம கேட்டுதான் ஆகணும் போல அப்படிங்கிற அது வந்து ஆழமா மனசுல பதிஞ்சிட்டதுனால வந்து இந்த மாதிரி தொழிலாளர் சங்கங்கள்லாம் அவ்வளோ எஃபெக்டிவா இல்லை. அதனால ஸ்கூல்ல இருந்து இந்த மாதிரி ஒரு அடிமை முறையை உடைங்க.
ம்.
ஆனா அந்த கலாச்சாரம்ங்கிறது வந்து ஒரு காலத்துல இருந்திருக்கு இல்லையா? அதனால அதன் மூலியமா ஏதோ சில நன்மைகள் நடந்திருக்கலாம். அதுவும் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்காக எல்லா கலாச்சாரத்தையும் நம்ம புறக்கணிக்கணும்னு அவசியம் இல்லை.
கலா ஆமா ஆமா புறக்கணிங்கன்னு சொல்லல, அதான் அதான் நீங்க வந்து ஆராய்ஞ்சிட்டு நீங்க
சில நன்மைகளும் அதுல இருக்கலாம். ஆராய்ஞ்சு ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் கரெக்ட்.
நம்ம தேவைக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப அதை நம்ம கட்டமைச்சுக்கிட்டே இருக்கணும், மாத்திக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, கட்டமைச்சு அதாவது அதை ஃபாலோ பண்ணக்கூடாதுங்கிறது எந்த அளவுக்கு தப்போ அதே மாதிரி நிராகரிக்கணும்னு சொல்றதும் தப்பு. நிராகரிக்கணுமா ஃபாலோ பண்ணணுமாங்கிறத வந்து கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம். காலங்கள் நிறைய மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ கலாச்சாரங்கிறது வந்து ரொம்ப ரிஜிடாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை மாறலாம், மாறணும்.
கலாச்சாரம் அப்படிங்கிறது ட்ரெஸ்ல மட்டும் இல்லை, அது வந்து நம்ம உடுத்துற ட்ரெஸ்லயோ நம்மளோட ஜுவல்ஸ்லயோ நம்மளோட ஆர்னமெண்ட்ஸ்லயோ இல்லை. அது வந்து நம்மளோட மனப்போக்கு தான் நம்மளோட கலாச்சாரம். நம்மளோட கலாச்சாரம் வந்து உண்மையிலே நம்ம முற்போக்கா இருக்கணும்னு நினைச்சோம்னா நம்மளோட ட்ரெஸ்ஸையோ நம்மளோட ஆர்னமெண்ட்ஸையோ சேஞ்ச் பண்ணணுன்றது இல்லை, நம்மளோட மனசை வந்து நம்ம முற்போக்கா ஆக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து முற்போக்கா இந்த மாதிரி நான் வேஷ்டி தான் கட்டணும் இல்லாமல் நான் ஜீன்ஸ் கூட போடுவேன், நான் அந்த மாதிரி இருக்கிறது வந்து முற்போக்கு இல்லை. நம்மளோட மைண்ட் செட்டும் உண்மையிலே நம்ம வந்து முற்போக்கா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ரெக்கார்ட் பண்ணுவேன்.
வந்து அ- அதுவே அதை சுத்தி ஒரு வலை பின்னிக்குது அதுக்குன்னு. அதுக்கப்புறம் அதுவே அது பின்னின வலையில இருந்து அதாலே வெளில வர முடியாம ஒரு குள்ள சிக்கி தவிச்சிட்டு இருக்குது. அந்த சிலந்தி தான் மனுஷன், அந்த வலை தான் கலாச்சாரம். இதுல நிறைய டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி கலாச்சாரத்துக்கு. ஆனா இது வந்து எனக்கு கொஞ்சம் எப்படி கம்பேர் பண்ணி சொல்றது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவா இருந்துச்சு.
இல்ல, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு பெண் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சட்டத்திட்டமா வகுக்க முடியாது. ஆனா ஒரு கலாச்சாரமா சொல்லலாம், ஒரு பூடகமா சொல்லி வைக்கலாம். இதுதான் மர கலாச்சாரம், மரபு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு வந்து காரணம் காரியம் கேட்கக்கூடாது. இப்படிதான் நம்ம காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம், இனிமே இப்படிதான் பண்ணணுங்கிறத அடுத்த ஜெனரேஷனுக்கு நகர்த்துறதுக்கு பேர் தான் கலாச்சாரம், மரபு, கலாச்சார நம்பிக்கைகள் எல்லாம் அப்படிதான் நான் சொல்ல முடியும். இப்போ நம்ம இப்போ நம்ம ஃபேமிலியில வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா பிறந்ததுல இருந்து அதை எப்படி வளர்க்கணும்னு சில கலாச்சாரங்கள் நமக்கு இருக்கு. அதை நம்ம ஒரு ஒரு வயசுலையும் அந்த அந்த பொ- பெண் குழந்தைங்களை வந்து ஆண் குழந்தைங்களை வந்து கொஞ்சம் டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டணும். அவங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுக்கணும்.
பொறுப்புகளா இருக்கட்டும், பொறுப்பா இருக்கட்டும்.
அவங்களுக்கு வந்து எல்லாமே காதுல தோடு போடுறதுல இருந்து மூக்குத்தி மாட்டுறதுல இருந்து அவங்கள அவங்கள வந்து ஏதோ ஒரு கலாச்சார செயல்பாடுகள் மூலியமா அவங்கள வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
வாங்கி கொடுக்குற பொம்மையில இருந்து.
அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையில யோசிக்கணும். அது பண்ணணுமா வேணாமா? பண்ணணும், உனக்கு கன்வின்சிங்கா இருந்தா பண்ணலாம். ஆனா பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் வேற வழி இல்லாம பண்றேன், இல்ல இப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பண்றது வந்து தப்புன்றத மாதிரி தான் அதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் கலாச்சாரம் இருக்கும். இப்ப நம்ம சாமி கும்பிடுறது ஒரு கலாச்சார செயல்பாடு. எல்லா விஷயமே நம்ம கலாச்சாரம், உணவு பழக்க வழக்கங்கள். நீ அப்படி பார்த்தோம்னா உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரு வகையில ஒரு கலாச்சாரமா தான் இருக்கும். நீ என்னைக்காவது உன்னை யோசிச்சு பார்த்திருக்கியா, நம்மளுடைய உணவு பழக்கம் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பார்த்திருக்கியா? ஏன் நம்ம இட்லி சாப்பிடுறோம், ஏன் ரைஸ் சம்பந்தப்பட்ட சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்கோம்?
ஆஹ் அதாவது ஏன்னா நம்ம நம் இது வந்து நம்ம பூமியில என்ன, இப்போ நம்மளோட நம்மளோட ஓன் லேண்ட்ல என்ன விளையுதோ அதான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும்.
அப்ப சில கலாச்சாரங்கள் வந்து சில காரணங்களோட தான் பண்ணியிருக்கிறாங்கிறது நமக்கு புரிய வருது இல்லையா? அப்ப கலாச்சாரம்னாலே கெட்டதுன்னு ஒதுக்கவும் வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா ஆமா.
சில கலாச்சாரங்கள் அடிப்படையில தேவையானதாக இருந்திருக்கலாம், அதனால வந்து அது நிலைச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு விஷயம் இத்தனை காலமா நிலைச்சிருக்குனாலே அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குங்கிறதும் அது இருக்கு. அப்படின்ற போது நம்ம வந்து அதை வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that புறக்கணிக்கவும் கூடாது, பிளைண்டா அக்செப்ட் பண்ணி ஃபாலோ பண்ணியும் போகக்கூடாது.
அது அக்செப்ட் பண்ணிக்கவும் கூடாது.
எதுக்கு பண்றோங்கிறது தெரிஞ்சு பண்ணா நல்லது.
ஒரு ஹெவியான புக் தான்.